வண்டி தான் நிற்காத ஓடணும்.
பத்து வண்டி
நான் சுற்றி சேர்த்து சுத்தினா
ஆயுத பூஜைங்கிறது எதுக்குன்னு தெரியுமா உங்களுக்குலாம்? நான் சொல்றேன் என்னன்னு தெரியுமா? கேமரா எப்படி வச்சா தானே தெரியும் ஏன் ஆயுத பூஜைங்கிறது எதுக்காண்டி ஆயுத பூஜை சொல்றாங்க தெரியுமா?
என்னடா ஏ?
எல்லா வீட்டுக்கும் தெரியுமா?
தெரியாது.
உங்களுக்குலாம் தெரியாதுல்ல?
தெரியாதுப்பா
நான் சொல்றேன்.
ஆ வாய்ப்பே இல்லை
ஆ சொல்லுங்க.
என்ன அது காரணம் என்னன்னு தெரியுமா?
சொல்லுங்க.
இது என்ன மாசம்?
இது புரட்டாசி மாதம் புரட்டாசி ஆ சரி.
ஆ? புரட்டாசி புரட்டாசியில வந்து மழை பெய்யும். அதனால அந்த காலத்துல வந்து விவசாயம் பண்றவங்க கடப்பார் ஒரு பக்கம், கொத்து ஒரு பக்கம், அருவா ஒரு பக்கம் எல்லாம் காட்டுல திக்காளி போட்டு வந்துருவாங்க.
ஆ சரி சரிங்க
இதெல்லாம் தேடி பிடிச்சி வச்சு
என்னென்ன பா என்னென்ன சொல்றா பாருங்க கம்பி
ஆ
சாமான்லாம் கண்டுபிடிச்சி வச்சிடணும்
கட்டுற கதையெல்லாம் எடுத்து
சரிங்க.
வச்சா தான் அடுத்த மாசம் மழை பெய்யும்ல.
ஆ ஆ சரிங்க.
விவசாயம் பண்றதுக்காண்டி
காஞ்சி தீஞ்சு போயிடும்.
சரிங்க.
இப்படி ஒரு தத்துவம் யாராச்சும் சொல்லியிருக்காங்களா?
அப்புறம் லாரிக்கெல்லாம் பூஜை பண்ணுறீங்க?
அது போல்ட் நட்லாம் சரியா இருக்கணுக்கோசரம் எல்லாம் ரெடி பண்றது.
ஆஹா சரிங்க.
ஆ. பழைய இரும்பெல்லாம் தூக்கி வீசிட்டு அவ்வளவுதான்.
நல்லா ஓனர் அடுத்த வருஷம் நல்லா புது போட்டி போடணும்னு வேண்டி.
பொச்சனை போ.